Murukku ready. இவ்வளோ முறுக்கு உங்களால் கையில் புழிய முடியுமா? யோசிச்சு பாருங்க. மிஷினால டக்குன்னு புழிஞ்சு கொடுத்துச்சு உங்களுக்கு. நாட்டு சக்கரை, ஏலக்காய், சோம்பு போட்ட ஸ்வீட்டான achu murukku. டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் எடுத்து பண்ணணும்னா என்ன வந்து அவங்களோட முதலீடாக இருக்கும்? நல்ல விஷயம்.
ஒன்லி வந்து bakery, super market, hot chips கடை, இதுங்களுக்கு நம்ம பொருள் எல்லாமே போகும்.
Okay, fifteen to thirty percent வந்து மார்ஜின் இருக்கு.
கண்டிப்பாங்க சார்.
இவங்க சிங்கப்பூர், மலேசியா, வளைகுடா நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்றாங்க. இந்த கார்ப்பரேட் அண்ட் ஐடி செக்மெண்ட்ல இருக்கவங்களும் பெரிய அளவுல ஸ்நாக்ஸ் சாப்பிடும். கூப்பிடுங்க. பஸ் ஷூட் முடிஞ்சு போகும்போது ஊறப்பட்ட ஸ்நாக்ஸ் டப்பா ஃபுல்லாக கொடுத்து விட்டாங்க. அவ்வளோத்தையும் ஒரு ஆள் நான் எப்படி சாப்பிட முடியும்? அதான் ரோட்ல இல்லாதப்பட்டவங்களுக்கு பார்த்து பார்த்து கொடுத்து விட்டேன். ஹாய், sakalakala tv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. பஸ் இன்னைக்கு வந்து ஒரு உணவு சம்பந்தமான ஒரு ஃபேக்டரி டூர், அதாவது ஸ்நாக்ஸ் சம்பந்தமான ஒரு ஃபேக்டரி டூர். இது வந்து பஸ் ராயல் ஸ்நாக்ஸ்னு சொல்லி சேலத்தில் இருக்காங்க. இங்கே என்ன பண்ணுறாங்க, எல்லா விதமான முறுக்கு இருக்குல்ல, பல விதமான முறுக்கு சாப்பிட்ருப்பீங்க. அதில் மெயினாக அந்த அச்சு முறுக்குலாம் சாப்பிட்ருப்பீங்க, ஸ்வீட். கரெக்டாக பஸ்? எல்லாருக்கும் பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். இது எப்படி குவாலிட்டியாக அங்கே மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க, இது எப்படி பேக்கிங் பண்ணுறாங்க, இதில் என்ன ஒரு பிஸ்னஸ் வாய்ப்பு இருக்குது, எல்லாமே உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சார்.
வணக்கம் சார். உங்கள் பேர் சார்?
சாகுலமீது.
சாகுலம் சார். உங்க sir?
Haroon Rasheed.
Sir Haroon Haroon Rasheed.
Haroon Rasheed.
Super super sir. இந்த நிறுவனம் ராயல் ஸ்நாக்ஸ் கரெக்டாக சார்? இந்த நிறுவனம் எப்போ ஆரம்பிச்சிங்க சார் நீங்கள்?
ஆமாங்க சார். சார் ரெண்டாயிரத்தி நாலு ஆரம்பித்தது.
Okay, super sir. இங்கே எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க?
இங்கே ஒரு முப்பத்தஞ்சு பேர் பக்கம் ஒர்க் பண்ணுறாங்க.
முப்பத்தஞ்சு பேர் ஒர்க் பண்ணுறாங்க. Super sir. இப்போது ஸ்நாக்ஸ்னால் ஆல்மோஸ்ட் எல்லாமே பார்த்து வச்சுங்களேன், பெரிய பெரிய ஜாம்பவாங்களாம் பிராண்டட் வந்துட்டாங்க இப்போ.
ம் கரெக்டாக கரெக்ட்.
கரெக்டாக சார்? உதாரணம் சொல்லணும்னா இப்போது ஏ டு பிஏ சொல்லிப்போமே, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுமாதிரி பெரிய பெரிய ஹால்திராம்ஸ், பெரிய பெரிய ஆளுக்குள்ளே வந்து ஸ்நாக்ஸ்குள்ளே ஆரம்ப ஸ்வீட் பண்ணியிருந்தாங்களாம் கூட ஸ்நா வந்துட்டாங்க. ஹோட்டல் நிறுவனம் பண்ணுறவங்களாம் கூட சின்ன சின்ன கவுண்டர் வச்சு விற்றுருந்தவங்களாம் கூட இன்றைக்கி வந்துட்டாங்க. கரெக்டாக சார்? இவ்வளோ காம்படிட்டிவான இது விஷயம் இல்லை. நீங்கள் எப்படி சார் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க?
குவாலிட்டி நம்ம மெயின்டைன் பண்ணுறாங்க பெஸ்ட்டு.
ஓகே.
சர்வீஸ் பார்த்தீங்கன்னா எங்கள் ஓன் வெஹிக்கிளில் கொண்டு போய் கொடுத்துட்ருப்பாங்க எல்லா ஏரியாவுக்கும்.
ஓ ஓ
டிஸ்ட்ரிபியூட் பாயிண்ட்ஸுங்க எல்லாம் எங்கள் வண்டியை சர்வீஸ் போவோம்.
அருமை
பாக்ஸ் வேரியேஷன் போட்டு கரெக்டாக நாங்கள் சப்ளை பண்ணிடுவோம், டேமேஜ் இல்லாமல்.
அருமை அருமை சார்.
ஆமாம்.
Super sir. எனக்கு வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணல நான். ப்ரொடக்ஷன் யாராவது ஒருத்தர் காமிச்சு விட்ருங்க. அவங்கள வச்சு நான் வந்து இந்த ப்ராசஸில் எப்படி சொல்லி காமிச்சிக்கிறேன்.
Okay sir.
ஓகேவா?
Okay sir. Okay okay sir.
லாஸ்ட்டில் பிஸ்னஸ் பற்றி பேசுவோம். சரியா sir? Right sir, right right thank you sir.
Okay.
வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார்.
உங்கள் பேர் சார்?
ஹரி.
ஹரி சார். இப்போ அந்த மாவுல எங்கேருந்து வாங்குறீங்க?
சார் மாவு பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு நான் ஆறு வகை ஏழு வகையான மாவு வாங்குறோம் சார்.
சரி.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இடத்துலேருந்து வரும் சார். ஏன்னா நம்ம போகிறது நாற்பது முறுக்குங்கும் போது அது ஒவ்வொரு முறுக்கு ஒவ்வொரு மாவு மிக்ஸ் பண்ணுவோம் சார்.
ஆ ஓ, இதில் தான் வந்து பஸ் கிட்ட வாங்க பஸ். ஓகே, உள்ள தெரியுங்களா? ஃபுல்லாக வந்து அங்கே பிரெண்ட் ஆச்சுல, அதே மாதிரி இங்கே என்ன பண்ணுறாங்க, இதுக்கு தனி ப்ராசஸ்ஸு. ஏன்னா முறுக்குக்கு முறுக்கு, அச்சு முறுக்கு, கேழ்வரகு முறுக்கு மாறுது இல்லை. ஸோ ஒவ்வொன்றும் தனித்தனியாக வந்து ரெண்டு வச்சுருக்காங்க. ஏன் சொல்லுங்க பார்ப்போம். ஃப்ளேவர் வந்து ஒரே மாதிரி ஃப்ளேவர் மிக்ஸ் ஆகிடுச்சுனாக்கா புரியுதுங்களா? ஜீரகம் போடும்போது திடீர்னு வந்து வந்து தக்காளி ஃப்ளேவர் வேறு இடத்துல ஓடும். ஸோ அது மாதிரி வந்து ஒவ்வொன்றும் மாறுறப்போ கரெக்டாகும். இப்போ இப்போ ரெடி ஆயிடுச்சு இல்லையா? ரெடி ஆயிடுச்சு. ரெடி எடுங்க. ஓ, இத்தனை வந்து உள்ளே போட்டு பண்ணுறாங்க. வாங்க வாங்க. ஓ, கிட்ட வாங்க பஸ். ஓகே, இப்போ புதுசு நமக்குமா ஆன் பண்ணி விடுங்க. ஓ, இன்னொன்று இன்னொரு உருண்டை வைக்கிறீங்களா? அவ்வளோ கொள்ளுது அப்படியே அமுக்கு அமுக்குறதுனால அப்புறம் அப்படியே ஹைட்டாக ஆன் பண்ணுங்க. வாங்க பாருங்க பஸ்ஸு, தெரியுதுங்களா? கிட்ட கிட்ட வாங்க. ஆ, இப்போ இந்த வெளியே உள்ள எக்ஸஸ் மாவெல்லாம் எடுத்து என்ன பண்ணுவாங்க, ரிப்பீட் போடுவாங்க, இல்லை திருப்பி உள்ள அமுக்கி விடுவாங்களா? சுற்றி பிழிது பாருங்க பஸ்ஸு. ஓகே, இது அப்படியே எடுக்க வேண்டியது தான். தெரியுதுங்களா? முறுக்கு ரெடி. இவ்வளோ முறுக்கு உங்களால் கையில் புழிய முடியுமா? யோசிச்சு பாருங்க. மிஷினால டக்குன்னு புழிஞ்சு கொடுத்துச்சு உங்களுக்கு. ஒரு நாளைக்கு முறுக்கோடைய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி என்ன?
சார் ஒரு டன் சார்.
ஒரு டன்னா?
ஆமாம் சார்.
ஆ,
ஆமாம் சார், ஒரு டன் சார்.
அடேயப்பா, அது எத்தனையோ ஆயிரம் முறுக்கு வருமே,
ஆமாம் ஆமாம் சார். நம்ம டிஸ்ட்ரிக் நிறையா கொடுத்துருக்கோம் சார். இருபத்தொரு டிஸ்ட்ரிக் கொடுத்தனால அதுக்கான முறுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெரைட்டிஸ் இருக்கிறனால அது என்னென்ன முறுக்குங்கன்னா ஒரு டன் பக்கம் வரும் சார்.
எல்லாம் சேர்ந்து இல்லை?
ஆமாம் சார், எல்லாம் சேர்ந்து சார்.
சூப்பர் சூப்பர் பாஸ். இல்லை அம்மா, ஏன் அப்படி தொட்டு தொட்டு பார்க்குறாரு இவரு?
சார் அது பார்த்தீங்கன்னா சைஸ் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் மேலெல்லாம் முறுக்கு மேலெல்லாம் மேலே இருக்கும் சார். அது ஒரே சைஸாக இருக்கான்னு செக் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி வைப்பார் சார்.
சரி, அதுக்கேற்ற மாதிரி அந்த ட்ரேவும் ஆடுது இல்லை சார்?
ஆமாம் ஆமாம்
ம், நாம் எப்படி கையில் பிழிவோம் சுற்றி சுற்றி, அது மாதிரி இது பிழிஞ்சு விடுது பாஸ். ஓகே, இப்போ நம்ம வந்து மேனுவலாக பிழிகிற மாதிரி இதுக்கான டை வந்து ஒவ்வொரு சைஸ் இருக்கும், முறுக்கோட சைஸ்க்கு ஏற்ற மாதிரி மாறும்,
ஆமாம் சார். அது பார்த்தீங்கன்னா ஆமாம் சார், நாற்பத்தி ரெண்டு வகை முறுக்கும் நாற்பத்தி ரெண்டு டை இருக்குது சார்.
டை இருக்கும்.
ஆமாம் சார். அது தனித்தனியாக என்னென்ன முறுக்கு அந்த டையை போட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக செட்டிங் வச்சோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது பாட்டு முறுக்கு ரன்னிங்லேயே இருக்குது, இருந்துகிட்டே இருக்கும் சார்.
ஓகே, அதே மாதிரி நானே கேட்குறேன், இங்கே வாங்களேன். இப்போ இந்த எண்ணெய் இருக்குல்ல, இதுக்கான ஃபியூயல் போடுறீங்கல்ல, அது வந்து என்ன யூஸ் பண்ணுறீங்க?
ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் சார். விறகு சார்.
விறகு.
ஆமாம் சார். ஏன்னா பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது சார்.
ஓகே ஓகே,
எலக்ட்ரிக் கரண்ட் எல்லாமே. ஆனால் விறகுங்கும் போது நமக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது சார். ஹீட்டு எல்லாமே ஒரே மாதிரி இருக்குது, ஒரே இதாக இருக்கிறனால நம்ம விறகு யூஸ் பண்ணுறோம் சார்.
ஏன் டீசல் யூஸ் பண்ணலாமே?
இந்த டீசல்லாம் பார்த்தீங்கன்னா சார் ஹீட்டு உடனே அப் ஆகும், உடனே டவுன் ஆகும்.
ஆ ஆ, ஒரே மாதிரி ஈவனாக இருக்கணும்.
அதனால் அது நமக்கு ஹீட்டு ஒரே மாதிரி இருந்துட்டு இருந்தால் மட்டும்தான் முறுக்கு பார்த்தீங்கன்னா கருகாமல் ஒரே மாதிரி குவான்டிட்டியில் வரும் சார், ஒரே குவாலிட்டியில் இருக்கும் சார். அதனால் ஒரே விறகு மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறோம் சார்.
ஓகே, ஆ, அதுக்கான ப்ளோயர் இருக்குது.
ஆமாம் சார், அதுக்கான ப்ளோயர் எல்லாத்துலேயுமே இருக்குது சார்.
ஆ, சூப்பர் சூப்பர் சூப்பர். இது மாதிரி இது மாதிரி அடுப்பு எத்தனை அடுப்பு இருக்குங்க?
மூணு அடுப்பு இருக்குது சார் மொத்தம்.
மூணு அடுப்பு இருக்குது. பா, செம்ம சூடாக இருக்கும்ல சார்?
ம் ஆமாம் சார்.
அந்த சூடு வந்து உங்களுக்கு வந்து அந்த விறகுல தான் கிடைக்குதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம் சார். ஏன்னா இப்போ விறகுனா மட்டும் தான் ஒரே ஹீட்டில் இருக்கும் சார்.
ஆ
இப்போ சடனாக ஹீட்டு அதிகமாகக்கூடாது சார், உடனே லோவும் ஆகக்கூடாது சார்.
ஆ ஆ,
ஹீட்டு கரெக்டாக இருக்கும் போது தான் முறுக்கு அந்த வேக்காடோட கரெக்டாக இருக்கும் சார். சார்
சரி, இன்னொன்று கேட்குறேன், கிட்ட வாங்க வாங்க. இந்த இந்த ஆயில் இருக்குல்ல, இந்த ஆயில் வந்து என்ன oil?
ஆமாம் ஆமாம் சார். Palm oil sir.
Palm oil தான்.
ஆமாம் சார்.
இப்போ இந்த ஆயில் வந்து எத்தனை மணி யூஸ் பண்ணுவீங்க?
காலையில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு டூ ஓ கிளாக் ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா.
காலைல டூ ஓ கிளாக்னா ராத்திரி ரெண்டு மணிக்கா?
ஆமாம் ஆமாம் சார்.
என்ன சொல்றீங்க?
நம்ம டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரன்னிங்கில் இருக்கும் சார் கம்பெனி.
சரி சரி.
அதனால் மார்னிங் டைம் ஷிஃப்ட் டைம் தான் சார் யூஸ் பண்ணுவோம்.
ஓ, அப்ப ரெண்டு மணில இருந்து வேலை நடக்கும். அப்போ அருமை பாஸ்.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இந்த ஆயில் வந்து எத்தனை முறை யூஸ் பண்ணுவீங்க?
காலையில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிடுவோம் சார். அது எவ்வளோ ஆயில் இருக்கோ அந்த ஆயிலை பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்து வச்சிருவோம் சார்.
அந்த ஆயில் என்ன பண்ணுவீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரூகோன்னு சொல்லி ஒரு இது சார், கம்பெனி சார்.
சரி,
அங்கேருந்து பார்த்தீங்கன்னா பயோடீசலுக்கு அந்த ஆயிலை வாங்கிட்டு போயிடுவாங்க சார்.
பயோடீசலா எங்க பண்றாங்க?
ஆமாம் சார். அது பார்த்தீங்கன்னா எங்கள் சேலத்துலேருந்து வாங்கிட்டு போயிடுவாங்க சார். அவங்க பார்த்தீங்கன்னா ஆமாம்
எங்க பண்றாங்க தெரியல. நான் கேட்டு சொல்றேன் பாஸ் உங்களுக்கு. ஓகே, கோயம்புத்தூர் இருக்கிறது இதுதான் இருக்கும். எங்க குத்துற போறாங்க? சென்னைக்கா குத்துற போறாங்க. அவர்லாம் ரெண்டு சொல்லலாம், அவர்லாம் வரக்கூடாது சொல்லிட்டாரு. என்ன நான் விட மாட்டேன், எடுத்து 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 காமிக்கிறேன். சரியா? அது ஒரு முட்டை கொடுங்களேங்க சாப்பிட.
சாப்பிடுங்க,
ஆ ஆ நான் சொல்றேன் கேட்டுக்கிறேன். ஒரு முறுக்கு சாப்பிடலாம் சொல்ல மாட்டாரு என்ன.
வாங்க சார், சாப்பிடலாம் சார்.
ஆ அதுல எடுத்து கொடுங்க.
சார் எல்லாமே ஒன்று தான் சார்.
எல்லாம் ஒன்றும் இல்லை, சூடாக இருக்குல்ல அது.
சாப்பிடுங்க சார்.
இது ஆறி போச்சு இல்லை. ஆ முறுக்கு சூடாக சாப்பிடணும்ல. பார்க்க கொஞ்சம்
நல்லா இருக்குது சார்.
நீங்கள் சாப்பிடலையா?
நான் சாப்பிட்டு டெய்லி சாப்பிட்றது தானே சார்.
ம் சாப்பிடுங்கப்பா, இப்படிங்க. போகும்போது ஒரு அரை டன்னு கொடுத்துடுங்க போகிறோம்.
ம் ஓகே சார். எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம் சார்.
அரை டன் தானே கேட்குறேன்.
எடுத்துக்கங்க சார்.
சூப்பர். இது வந்து அச்சு அச்சுடுங்க,
ஆமாம் சார். இது தேங்காய் பால் achu murukku சார்.
சூப்பராக இருக்கும். அது சுட சுட சாப்பிட்றோம் நாங்கள். ஆ அந்த ஏலக்காய் வாசனை, சோம்பு வாசனை, ஆ சூப்பராக இருக்கும். இது என்னது இது?
சார் இது பார்த்தீங்கன்னா இப்போ பேபி முறுக்குன்னு சொல்லுவோம் சார்.
ஆமாம்,
அதுலேயே காரம் முறுக்கு சார். இது பேபிலே காரம் முறுக்கு சார்.
பேபி முறுக்குனா பேபி சாப்பிட்றதா?
ஆமாம் சார். சின்ன சின்னதாக இருக்கும் சார். நிறையா முறுக்கு இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம்.
ஏன் பெரியவங்க சாப்பிடக்கூடாதா?
டேஸ்ட்டாக பெரியவங்களும் சாப்பிடலாம் சார்.
ஆ
சின்னதுங்கும் போது சின்ன குழந்தைங்கும் போது பெருசாக இருக்கும் சார். சின்னதுங்க சின்னதாக இருக்கும்போது டக்கு டக்கு டக்குன்னு சாப்பிட்றது நல்லா இருக்கும் சார்.
ஓ, பெரியவங்களும் நிறைய உள்ளலாம் உள்ளே போயினே இருக்கும், சூப்பராக இருக்கும். அருமை அருமை. ஆ மெயினாக மெயின் மெயினாக பஸ்ஸு குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொடுக்குறீங்களே, ஸ்கூல் என்னென்னோ கொடுத்து விட்றீங்கப்பா. லேஸு பாக்கெட், அந்த பாக்கெட் பாக்கெட் ஏன் பாட்டு பண்ணுறீங்க? ஆரோக்கியமானது அதெல்லாம். கண் எதிர்க்க வந்து நம்மள உள்ளே வந்து பார்க்குறோம், நல்லா ஆரோக்கியமாக பண்ணுறாங்க. கரெக்டாக பஸ்ஸு? இதான் விஷயம். ஓகே, இந்த மாவு கொஞ்சம் சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பாருங்க சார்.
கொஞ்சம் நீங்களே கையில் கொடுங்க.
அது க்ளவுஸ் இல்லை சார்.
க்ளவுஸ் இல்லை? ஆ ஓகே, க்ளவுஸ் போட்டு வாங்க வாங்க. ஆ கொடுங்க, கொஞ்சம் கொடுங்க. சாப்பிடலாம்ல? அக்கா நீங்கள் முதல்ல சாப்பிடுங்க, அப்போ தான் நான் நம்புவேன். சாப்பிடுங்க.
சும்மா கொஞ்சம் வாயில போடுங்க.
ஓகே தான். பேபி முறுக்கு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிரியமாக இருக்கும். எத்தனை அளவு சாப்பிட்றனே தெரியாது. அதே சமயம் டேஸ்ட் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது. நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தா டேஸ்ட் நல்லா இருக்குது. சரி சார், இந்த மிஷின்லாம் எங்கே சார் கிடைக்குது?
கோயம்புத்தூருங்க சார்.
கோயம்புத்தூர் கிடைக்குது.
கோயம்புத்தூர் மிஷினிங்னா கோயம்புத்தூர் தானே.
ஓ அதான் அதான் அதான். அருமை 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 சார். என்ன விலை இருக்குது இதெல்லாம்?
இது பதினோரு லட்சங்க சார்.
இதுவா ஒரு மிஷினா?
ஆமாங்க சார். ஆமாம், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் இல்லைங்க.
இது மாதிரி நாலு மிஷின் வச்சுருக்கீங்களே நீங்கள்?
ஆமாங்க சார்.
பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் தான்ப்பா. சரி சார், இப்போ இந்த அடுப்பு இருக்குல்ல, இந்த அடுப்பு வந்து அது கோயம்புத்தூரா?
ஆமாங்க. இல்லை, இது கிடையாதுங்க சார். இது பூனேலேருந்து நம்ம வாங்கினதுங்க சார்.
ஆ
நமக்குன்னு நம்ம செப்பரேட்டாக போய் நம்ம பார்த்து வாங்கிட்டு வந்தோங்க சார்.
சரி, எனக்கு ஒரு டவுட் இருக்குது சார். நான் கேட்குறேன், இப்போது ப்ளோயர் வரைக்கும் போயிட்டுருக்கு, நம்ம கொஞ்ச நேரம் விட்டாவே பயங்கர ஹீட் ஆகிடும், நான் அது முறுக்கு போட்டால் தீஞ்சு போயிடும்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அது எப்படி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து கண்ட்ரோல் பண்ணுறீங்க?
ஆமாங்க. சென்சார் இருக்குங்க சார். ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிரும் உங்களுக்கு.
எங்கே இருக்குது சென்சாரு?
இதாங்க சார்.
ஓ பஸ்ஸு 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 அது தெரியுதா பஸ்ஸு? அதுதான் சென்சாரு. ஓ, அது எங்கே கட் ஆஃப் ஆகிடும்?
ஒன் எயிட்டி வந்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆஃப் ஆயிருங்க சார்.
ஆ, ஒன் எயிட்டி வந்து கட் ஆஃப் ஆகிடுமா?
கட் ஆஃப் ஆயிரும். பேக்கார்டு கம்ப்ளைண்ட் வராதுங்க சார். உங்களுக்கு தீஞ்சு போகாது. ப்ராடக்ட் வந்து தீஞ்சு போகாது.
ஓ ஓ ஆயில் கரெக்டாக மெயின்டைன் ஆகும்.
ஆமாங்க சார். ஒரே மாதிரி டெம்பரேச்சர் வந்து கரெக்டாக இருக்கும்.
ஓ, செம செம செம.
அதுக்காண்டி தான் நம்ம பூனேலேருந்து வாங்கினதுங்க சார்.
ஓ சரி சார். இங்கே நாலு ஸ்டேட்டு அனுப்புகிறீங்க, அதே மாதிரி இப்போது ஓவர்சீஸ் வெளியே அனுப்புறீங்களே, அதெல்லாம் வந்து சிங்கப்பூர் மலேசியா அனுப்புறீங்க.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
இந்த மாதிரி காட்டன் பாக்ஸ்லாம் இதோட ஆ
இது இல்லை போகாதுங்க சார். இது வந்து நம்ம டைரக்ட் டெலிவரி மட்டும் தான் நம்ம இந்த பாக்ஸில் அனுப்புகிறோம்.
ஓகே,
மற்றபடி வெளியில் நம்ம அதர் கண்ட்ரிக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா அதுக்கான காட்டன் பாக்ஸ் வேறு, அதோட திக்னஸ் வேறுங்க சார்.
திக்னஸ் வரும்ல?
அது ஜிஎஸ்எம் வந்து அதிகமாக இருக்குங்க சார்.
ஆ, அதிகமாக இருக்கும்.
அதிகமாக இருக்குங்க சார்.
இப்போ ஒரு வேளை நம்ம இங்கே ஷிப் பண்ண அனுப்புகிறோம், எத்தனை நாள் போய் சேரும் மலேசியாவுக்கு?
ஆமாங்க சார்.
ஒரு ஒரு வாரம் ஆ ஆயிடுது.
சார் அது வந்து அவங்க டென் டேஸ் சொல்கிறாங்க சார். ஆனால் டென் டேஸுக்கு மேலேயும் ஆயிடுது சார். ம்.
சரி, இன்னொன்று கேட்குறேன், கிட்ட வாங்க சார். இப்போது இது இதுக்கான ஒரு சாப்பிட்றதுக்கும் ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்கும். உண்மையிலேயே நம்ம வந்து ஹானஸ்ட்டாக சொல்லணும். இப்போ ஒரு இங்கே இங்கேயே கிட்டத்தட்ட அனுப்புறதுக்கு பத்து நாள் ஆயிடுச்சு சிங்கப்பூர் மலேசியா போகிறதுக்கு.
ஆமாங்க, ஆமாம்
ஏ அது எவ்வளோ நாள் உண்மையிலே தாங்குது? இது
சார். இது ஒரிஜினல் செல்ஃப் லைஃப்னு பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டேஸ் தாங்குதுங்க சார்.
நூற்றி இருபது நாள்.
நூற்றி இருபது நாள் தாங்குது.
ஆனால் வெயில் படாமல் இருக்கணும்,
ஆனால் வெயில் படாமல் இருக்கணும். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா ஃப்ரீ ஃப்ரிட்ஜில் வச்சாலும் உங்களுக்கு அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ் தாங்கும்.
நந்து போயிடுமே.
இல்லை நவுத்து போகாது. நீங்கள் வச்சு பாருங்கள், நமுத்து போகாதுங்க சார்.
என்ன சார் சொல்கிறீங்க?
ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நவுத்து போகாது. எல்லாரும் அப்படி தான் நினைப்பாங்க, ஆனால் அப்படி கிடையாது.
எல் சார் ஒன்று இல்லாதலாம் உண்மை ஃப்ரிட்ஜில் வைக்கிறாங்க, இது வேறு ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை விட போதா?
இல்லை, எதா எதுவும் பிரச்சனை இல்லை சார். வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். சுருட்டி மட்டும் வைக்கணும்.
ஆ அதான்
சுருட்டி மட்டும் வைக்கணும். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
கரெக்ட் கரெக்ட், சூப்பர் சார், அருமை சார்.
இது தேர்ட்டி டிகிரி செல்சியஸில் பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி டேஸ் தாங்குது. அதுக்கான சர்டிஃபிகேட்டும் நாங்கள் வாங்கி வச்சிருக்கோம்.
ஓ வச்சுருக்கீங்க.
அதனால் ஆமாம் வச்சிருக்கோம்.
ஓ சர்டிஃபிகேட் வச்சுருக்கீங்க.
ஆமாம், அதனால தான் வந்து அந்த ஒன் டுவெண்ட்டி டேஸ் மேலே தாங்குது அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
அருமை அருமை சார். அக்கா வணக்கங்க்கா, உங்கள் பேருக்கா?
வணக்கம். செல்வலட்சுமி.
செல்வலட்சுமி. இந்த கம்பெனியில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
ஏ ஒரு ஏழு மாசமாக இருக்கு.
ஏழு மாதமாக இருக்கீங்க. நீங்கள் நீங்கள் ஒரு வருஷமாக இருக்கீங்க.
ஒரு வருஷம்.
சரி பஸ்ஸு எல்லாம் வந்து ஹைஜீனிக்காக க்ளவுஸ் போட்டு தான் பேக் பண்ணுறாங்க. ஆக்சுவலி இந்த நான் பேசவே கூடாது. ஏன் சொல்லுங்க பார்ப்போம், சின்னது எச்ச கச்ச கூட தெரிக்க வாய்ப்பு இருக்குது, புரியுதுங்களா? ஸோ அந்தளவுக்கு வந்து ஹைஜீனிக்காக பேக் பண்ணுறாங்க அவங்க. பேக் பண்ணி டிஸ்பேச் பண்ணுறாங்க. ஓகே, இங்கே என்ன பண்ணுறீங்க?
எம்ஆர்பி டேட் எல்லாம் அடிச்சு.
M R P date, okay, batch number கரெக்டுங்களா?
ஆ, பேட்ச் நம்பர்.
ஆ சரி சரி சரி, அருமை அருமை. ஃபஸ்ட்டு இதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் வந்து பேக்கிங் போகுது, கரெக்டுங்களா?
ஆ, பேக்கிங்.
ஒன்று ரெண்டு மிஸ் ஆகுமா?
மிஸ் ஆகும், அதை திருப்பி எடுத்து நாங்கள் அடிச்சிடுவோம்.
எப்படி எப்படி கண்டுபிடிப்பீங்க?
இப்படி போகிறப்ப எடுத்து வச்சு
எடுத்துருவீங்க. இது அங்கே இந்த சென்சார் இருக்குது, ரைட்டு, ஓகே. ஒரு வேளை வந்து பிரிண்ட் ஆகலைன்னா என்ன பண்ணுவீங்க?
அங்கே போடுறப்ப செக் பண்ணிட்டு தாங்க சார் போடுவாங்க.
எங்கே பேக்கிங் போடுறப்போ அது மாதிரி வந்திருக்கா உங்ககிட்ட வந்து திருப்பி வந்திருக்கா?
பேக்கிங் போடுறப்போ செக் பண்ணிட்டு ஒரு ரெண்டு கவர் அந்த மாதிரி வந்திருக்கு, திருப்பி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. திருப்பி அங்கே டேட் அடிச்சு கொடுத்துருவோம்.
ஆ கரெக்ட் கரெக்ட், அதான் இம்பார்ட்டன்ட். ஓகே பாஸு, ஏன்னா வந்து ஒரு பேட்ச் முழுக்க கூட வந்து தப்பு நடக்கலாம். நான் அதனால் வந்து இதெல்லாம் கவனமாக, இதுதான் மெயின். பார்க்குறீங்கள, பார்த்து தானே வாங்குறீங்க. மேனுஃபேக்சரிங் டேட்டு, பேட்ச் நம்பர்லாம் பார்க்குறீங்கள, அதெல்லாம் இல்லாத கம்பெனி எத்தனை கம்பெனி இருக்கு, அதெல்லாம் பார்த்துங்க. ஓகே சரி, இது மாதிரி பேக்கிங் பண்ணுறீங்களே, உள்ளே வந்து ஏர்லாம் பிடிக்க மாட்டீங்களா?
ஆமாம். இல்லைங்க, எல்லாம் நாங்கள் க செக் பண்ணி தான் அமுச்சு விடுவோங்க.
செக் பண்ணி தான் அனுப்பிவிடுவீங்க.
ஆ, செக் பண்ணி தான் அமுச்சு விடுவோம்.
கவர் கவர் டேமேஜ் இருக்கா பார்த்து அனுப்புக்கா.
நல்லா நல்லா பார்த்து தான் அமுச்சு விடுவோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எல்லாமே செக் பண்ணி தான் பார்சல் போவோம்.
ஆ சரி சரி சரி, சூப்பர் சூப்பர். எல்லாம்
அப்படி ஒன்று ரெண்டு வந்தாலும் நாங்கள் செக் பண்ணி போடுவோம்.
ஆ இப்போ எல்லார் கையிலையும் வந்து க்ளவுஸு கேப்பெல்லாம் கொடுத்துட்டாங்க இல்லை?
ஆ, எல் எல்லாம் கேப்பு குளோஸ் எல்லாமே கொடுத்து எல்லாம் போட்டுட்டு தாங்க நாங்கள் வேலையை ஆரம்பிப்போம்.
ம், எத்தனை வருஷமாக இருக்கீங்க நீங்கள்?
நான் ஏழு வருஷமாக இருக்கிறேங்க.
ஏழு வருஷமாக இருக்காங்க அக்கா.
ஆ, ஏழு வருஷமாக இருக்கிறோம்.
ஆ ஆ சரி சார், நான் கேட்குறேன், இப்போ ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு டை ரெடி பண்ணி பண்ணுறீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ இந்த அச்சு முறுக்குக்குன்னு இந்த டை இருக்குல்ல, அது ஒரு மாதிரி குழி குழி எல்லாரும் ஒரே மாதிரி தான் பண்ணுறாங்க.
ஆமாங்க.
அது ஏன் அந்த அந்த பேட்டர்னை மாற்றி விட்டாண்ணா வாங்க மாட்டாங்களா?
அது நம்ம சி இல்ல, இல்ல. அப்படிலாம் கிடையாதுங்க சார்.
ஆ,
நான் அது பேட்டர்ன் வந்து எல்லாம் ஒரே தான். காமனா அதே தான் எல்லாம் யூஸ் பண்றாங்க.
ஏன்னா உலகம் முழுக்க எனக்கு தெரிஞ்சு இந்த அச்சு முறுக்குனா இந்த கிண்ணம் மாதிரி தான் இருக்குது, ரவுண்ட் ரவுண்டா ரவுண்ட் ரவுண்டா இல்லை?
ஆமா, ஆமா, ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அந்த டை வந்து நீங்கள் ரெடி பண்ண டையா இல்லை விற்கிறாங்களா? நார்த்தில் வெளியே விற்கிறாங்க.
இல்ல ஆல்ரெ அது வெளியில விக்கிறாங்க சார். நம்ம ஆர்டர் பண்ணி தான் வாங்குறோம்.
ஏன் அதை யாராவது மாற்றி விடலாம்ப்பா அந்த டிசைனை. இன்னும் டேஸ்ட்டு ஏன் சொல்கிறேன்னா சார், உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்குது.
ஆமாங்க.
நீங்கள் எனக்கு அமிச்சிங்க பார்த்தீங்களா, வீட்டுக்கு அமிச்சிங்களா, அது எல்லாருமே சாப்பிட்டு பார்த்தோம்.
ஆமா. ஆமாமா.
சரி, ரெகுலராக நான் வாங்குறேன் அச்சு முறுக்கு, ஆனால் அந்த டேஸ்ட் இல்லை, அந்த ஒரு ஃப்ளேவர் இல்லை. அப்படி என்ன மிக்ஸ் பண்ணுறீங்கல்ல?
ஆமா. சார் அதில வந்து நாட்டு சர்க்கரை ஆட் பண்றோம் சார். சரிங்களா? சுகர் வித் நாட்டு சர்க்கரை ரெண்டுமே ஆட் பண்றோம்.
ஓ, நாட்டு சக்கரை ஆட் பண்ண.
ஆ.
அப்புறம் இந்த சோம்பு வாசனை மாதிரி வருது, ஏலக்காய்.
சோம்பு, ஏலக்காய்ங்க சார். எல்லாமே ஆம் ஏலக்காய் ஆட் பண்றோங்க சார்.
ஆ ஆ ஆ
எள்ளு, சோம்பு, ஏலக்காய்.
ஏலக்காய்.
ம்.
அந்த மாவு என்ன மாவு அது?
எதுங்க சார்?
அந்த பேஸ் மாவு என்ன மாவு அது?
சார் மைதா தான்.
மைதா தான் பஸ்.
மைதா.
அது மட்டும் இல்லாமல் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்கானிக் ஸ்நாக்ஸும் வந்து ரெடி பண்ணுறாங்க. இதெல்லாம் இல்லாமல் ராகி, கொள்ளு, நான் உளுந்து, அப்புறமேட்டு தக்காளி, ஸோ இந்த மாதிரி ஆர்கானிக் ஐட்டமாக கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட ப்ராடக்ட்டை தயார் பண்ணி கொடுக்குறாங்க. சூப்பர் சார், ஃபேக்ட்ரிலாம் சுற்றி காமிச்சிங்க. உண்மையிலே ஒன்று ரெண்டு ஐட்டம் நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், நல்லா இருந்தது.
ஓகே.
அது மட்டும் இல்லை, வீட்டுக்கும் கொடுத்து அமிச்சிங்க. நான் நான் பஸ்ஸு நான் செக் பண்ணிவிட்டு என் ஃபேமிலியில் ஓகே நல்லா இருக்குன்னு பசங்க சொன்னதால தான் நான் வரேன்.
கண்டிப்பாங்க.
கரெக்டாக? ஏன்னா மோஸ்ட்லி இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியில் நான் வந்து அவாய்ட் பண்ணுறேன். ஏன்னா குவாலிட்டியை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனாக்கா நம்ம தலை உருளும். கரெக்டாக பஸ்ஸு? பட் இவங்களை வந்து கரெக்டாக நான் வந்து இன்ஸ்பெக்ஷன் முன்னாடி நேற்றே வந்து பார்த்து ப்ரொடக்ஷன்லாம் கரெக்டாக இருக்காங்க, எனக்காக பண்ணுறாங்களா, அவங்கள உண்மையில கரெக்டாக பண்ணுறாங்களா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் போடுறேன். ஓகே, இதை சாப்பிடுங்கப்பா.
எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும்.
இதுவா? சரி, குட்டி முறுக்கு இதுவா?
குட்டி குட்டியாக இருக்கும், குட்டி முறுக்கு.
ஓகே, சாப்பிட்டு பார்த்து சொல்லு, நல்லா இருக்கா பார்த்து சொல்லு. Super sir. இப்போ நானாக கேட்குறேன், இப்போது உங்களுக்கு என்ன டீலர் வேணுமா, சேல் என்ன பண்ணணும் சொல்லுங்கள்?
இல்ல டிஸ்ட்ரிபியூட்டர் தாங்க மேம்.
டிஸ்ட்ரிபியூட்டர் வேணும்.
ஆமாங்க சார்.
ஓ சூப்பர் சூப்பர். ஆல்ரெடி இப்போது நாலு ஸ்டேட் இல்லாமல் ஓவர்சீஸும் சிங்கப்பூர் மலேசியா பண்ணுறீங்க.
ஆமா. அது பண்ணிட்டுருக்கோம்.
இப்போ ஒரு உதாரணத்துக்கு திருச்சி சைட்லாம் பார்த்தா ஆல்ரெடி இருப்பாங்க.
ஆமாங்க சார். சரி இப்ப தமிழ்நாட்டுக்கு ஃபுல்லா தமிழ்நாட்டிலன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பதினேழு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இருபத்தொரு டிஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டு இருக்கோங்க சார். சரிங்களா?
பண்ணுறீங்க, ஆல்ரெடி பண்ணுறீங்க.
அப்ப ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
சரிங்களா?
ஆ ஆ
அது இல்லாம மத்த டிஸ்ட்ரிக்ட் வந்து நமக்கு டிஸ்ட்ரிபியூட்டர் தேவைப்படுறாங்க.
Okay super. Bus கீழே நம்பர் போயிட்டுருக்குல்ல, கூப்பிடுங்க.
ம்.
டிஸ்கிரிப்ஷன்லையும் உங்களுடைய ஃபேக்டரியுடைய லொக்கேஷன் மேப் நான் பின் பண்ணுறேன், ஃபோன் நம்பர் பின் பண்ணுறேன். என்ன டைம் சார் கூப்பிட கூப்பிடலாம்? என்ன டைமா?
சார் டென் மார்னிங் வந்து டென் ஓ கிளாக்குங்க சார்.
காலையில் டென் ஓ கிளாக்லேருந்து ஆனால் ஆறு மணிக்கு அஞ்சு அஞ்சரை ஆறு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுறாங்க.
ஆமாம் ஆமாம். ஈவினிங் வந்து ஈவினிங் வந்து ஆறு ஆறு மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க.
ஏன் ஆ க்ளோஸ். இவங்க ரெண்டு மணிக்கு வரதுனால விடிகாலம் ரெண்டு மணிலேருந்து ஒர்க் பண்ணுறாங்க. கரெக்டாக சார்?
ஆமாங்க சார்.
அதனால தான். ஓகே பாஸ், கூப்பிடுங்க, எடுப்பாங்க. மார்க்கெட்டிங் சார் இருக்கார், கூப்பிடுவாங்க. அதே மாதிரி சார் சொல்ல, இதில் எத்தனை வகை சார் இருக்குது?
சார் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு வகையான முறுக்கு இருக்குங்க சார்.
ஓகே, நாற்பத்தி ரெண்டு வகை இருக்குது.
முறுக்கு வெரைட்டி மட்டுமே நாற்பத்தி ரெண்டு வகையான முறுக்கு இருக்குங்க
சரி சார், நல்ல பிஸ்னஸ் வாய்ப்புன்னு சொல்கிறேன் நான். இதை வந்து ஒரு வேளை டிஸ்ட்ரிபியூட்டர்ஷிப் எடுத்து பண்ணணும்னா என்ன வந்து அவங்களோட முதலீடாக இருக்கும்?
சார். டுவெண்ட்டி தௌசண்ட்ங்க சார். சரிங்களா? டுவெண்ட்டி தௌசண்ட் ஸ்டார்டிங் வந்து டுவெண்ட்டி தௌசண்ட் தான்.
அவ்வளோதாண்ணா? ஆ
ஆனால் அவங்களுக்கு தேவைங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன் லேக் இருந்தால் எலாபரேட்டாக பண்ணலாம்.
ஓகே. ஆ
ஏன்னா இது வந்து எப்படின்னா மோஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருமே வந்து கிரெடிட் தான் கேட்பாங்க. ப்ராடக்ட் வந்து கிரெடிட் தான் கேட்பாங்க.
ஆ சார் கிரெடிட் கொடுத்துறாதீங்க
அந்த கிரெடிட் கொடுத்தாங்க அப்படின்னா அவங்க லாக் ஆயிடுவாங்க. ஏன்னா ஒருத்தர் வந்து கொடுப்பாங்க, ஒருத்தர் வந்து கொடுக்க மாட்டாங்க. இல்லை இன்னைக்கு போய் நாளைக்கு வாங்கன்னு சொல்லுவாங்க.
சார். ஃபுட் இண்டஸ்ட்ரி சார், சாப்பிட்டுட்டு உள்ளே போய் ஏப்பம் விட்டா முடிஞ்சது கதை.
ஆமாம் ஆமாம், அளவுதாங்க சார்.
உங்கள் உங்கள் மணியை சேர்த்து ஏப்பம் விட்டுருவாங்க.
அதனால அந்த இது வந்து நமக்கு ஒன் லேக் இருந்துச்சு அப்படின்னா போதுமான அளவு. ஆனால் ஸ்டார்டிங் வந்து இனிஷியல் வந்து நீங்கள் டுவெண்ட்டி தௌசண்ட் இருந்தாவே போதும் உங்களுக்கு.
சார் நான் தப்பாக சொல்லல, எல்லாரையும் குறை சொல்லல. இன்றைக்கி வந்து ரொட்டேஷன் கண்டிப்பாக பணம் வேணும். பட் இருந்தாலும் பண்ணுறதை கரெக்டாக இவங்களும் வளரணும், நீங்களும் வளரணும், அப்போ தான் கரெக்டாக சார்?
ஆமாங்க சார்.
அதுக்காக வந்து கிரெடிட் இல்லாமல் பணத்தை கொடுத்து எடுத்துக்கோங்க. ஓ ஓ ஏதோ முன்ன பின்ன பார்த்து கம்மி பண்ணி கொடுங்க. கரெக்டாக சார்? அது அதுக்கு ஆ அது பண்ணு அதை மட்டும் பண்ணி கொடுங்க சார்.
கண்டிப்பாக அது பண்ணிக்கலாம் சார். நம்ம சைடில் ஃபுல் சப்போர்ட்டிங் இருக்குங்க சார்.
ஏன்னா அது அதே மாதிரி நான் கேட்குறேன் சார், இதை கடைக்கு கடை கொண்டு போய் போடுறது, வீட்டில் வந்து லேடிஸ் பண்ண சொல்கிறது அது வேண்டாம்.
கண்டிப்பாக பண்ணுங்க.
ஆ அது வேண்டாம், அது வேறு கூப்பிடவே கூப்பிடாதீங்கப்பா.
ஆ அது பண்ண முடியாதுங்க.
அந்த மாதிரி ஐட்டம் விட்டுருங்க, தயவுசெய்து விட்டுருங்க.
ம்
உங்கள் பெரிய நச்சு வேலை, அது விட்டுருங்க. ஓகேவா? அதை பண்ணுறதுக்கு வேறு ஆட்கள் இருக்காங்க, வேறு வியாபாரமும் இருக்குது. கரெக்டாக சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார்.
இது பண்ணாதீங்க. ஏன்னா ஓகே.
இது வந்து எப்படின்னாங்க சார், டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நமக்கு வந்து department store, bakery, hot chips இந்த கடைங்களில் மட்டும்தான் நம்ம பொருள் போகுங்க சார். சரிங்களா?
ஆ அது மட்டும் இல்லாமல் சார் நான் என்ன சொல்கிறேன், ஐடி பீப்புள் இருக்காங்கல்ல, ஸோ அந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் உள்ளுக்குள்ளே பஸ்ஸு நீங்களாம் இருப்பீங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிடுவீங்க.
ஆமாங்க சார்.
கரெக்டாக பஸ்ஸு? அங்கே நீங்கள் வந்து ஒரு நாள் நீங்கள் உள்ள நீங்கள் அதுக்கான அட்மினில் நீங்கள் தொடர்பில் இருந்தீங்கன்னாக்கா
மேனேஜ்மெண்ட்டில் ஏதாவது உங்களுக்கு லிங்க் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எடுத்து பண்ணிக்கலாம். அதுக்கான மார்ஜின் வந்து நீங்கள் கையில் வாங்கிக்கலாம் உங்களுக்கு.
செம்ம பிஸ்னஸ். அது மட்டும் இல்லை சார், அவங்களுக்கு வந்து இவ்வளோ குவான்டிட்டிலாம் போட்டு கொடுக்க முடியாது.
ம்
சும்மா நாலு நாள் நாளாக போட்டு அந்த மாதிரி சின்ன சின்ன பேக்கிங்காக
இல்லை அந்த மாதிரி நம்ம பண்ணுறதில்ல. இதே வாங்குறாங்க சார், வாங்குறாங்க.
வாங்குறாங்க.
சென்னையில் நம்ம பேசியிருந்தோங்க சார். அவங்க வந்து அக்ரிமெண்ட் வந்து ஒன்றும் சைன் பண்ணல, பேசியிருக்கோம் நம்ம.
ஆ ஏன்னா அவங்க குவாலிட்டி மட்டும் தான் எதிர்பார்ப்பாங்க ஐடியில். கரெக்டாக சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க சார். ஆமாம் ஆமாம்,
பணம் பெரிய விஷயம் இல்லை பஸ்ஸு. அது நல்ல செம்மையாக சம்பாதிக்கலாம் பஸ்ஸு. ஓகே, அதை மட்டும் பாருங்கள். ஓகே, உங்களுக்கு தொடர்பில் இருப்பாங்க, கண்டிப்பாக பண்ணுவாங்க. நல்லா அதுவும் பண்ணலாம் சார்.
கண்டிப்பாங்க சார்.
ஃபேக்ட்ரிஸும் அது மாதிரி பண்ணலாம். கரெக்டாக சார்? ஃபேக்ட்ரிஸ்லாம் கூட அம்பத்தூர் சைடு, சிப்காட்டில் உள்ள ஃபேக்ட்ரிஸு அங்கெல்லாம் கூட
எல்லாமே பண்ணலாங்க சார். ம் மெயினாக வந்து மல்லிகை கடைக்கு போகாதுங்க சார். மல்லிகை கடை, பொட்டி கடைங்களுக்கு கண்டிப்பாக இந்த பொருள் போகாதுங்க சார்.
நல்ல விஷயம்,
ஒன்லி வந்து bakery, super market, hot chips கடை இதுங்களுக்கு நம்ம பொருள் எல்லாமே போகும்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஆமாம் ஆமாங்க.
ஆரோக்கியமான பிஸ்னஸ் சார், நல்ல விஷயம். அது பண்ணுறது நிறைய பேர் நண்பர்கள் இருக்கீங்க.
ஆ ஆமாங்க சார்.
ஓகே, அது அவங்க அவங்க பண்ணட்டும். கரெக்டாக சார்? அதில் நம்ம போய் விட வேண்டாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாங்க சார்.
ஒரு இருபது ரூபா ஒரு ஒரு லட்ச ரூபா முதலீடு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கான ஒரு கணிசமான லாபம் இருக்கணும்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க சார்.
அது என்ன பர்சன்டேஜ் கொடுப்பீங்க நீங்கள்?
இப்போ டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து நம்ம ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் கொடுக்குறோங்க சார்.
பதினஞ்சு.
பதினஞ்சு பர்சன்டேஜ் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுக்குறோம் சார். ஷாப்புக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறோம் சார். டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் அவங்களுக்கு தனியாக கொடுக்குறாங்க sir.
Very good very good very good super.
ஏன்னா அவங்க வாங்கி கொண்டு போய் கொடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் தேவை.
ஆமாம் ஆமாம், வேணும் வேணும்.
கடைக்காரங்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பர்சன்டேஜ் கண்டிப்பாக கேட்பாங்க.
முப்பது பர்சன்ட் பாஸே. Okay, fifteen to thirty percent வந்து மார்ஜின் இருக்குது.
கண்டிப்பாங்க சார்.
ஓகே, சில பேர் இதெல்லாம் சொல் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்கன்னு தெரியல இந்த மாதிரி இடத்துல. ஏன்னா வந்து எல்லாரும் மனசு மனசாக வரும். கரெக்டுங்களா சார்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. இல்லை நம்ம அதை நம்ம சொல்லிடுறோம் சார், ஓப்பனாகவே சொல்லிடுறோம்.
அதை மட்டும் பார்த்துங்க பஸ்ஸு
குவாலிட்டியில் வந்து எந்த எப்பயுமே வந்து பாதி நம்ம வந்து குறைக்கிறதே கிடையாதுங்க சார். நமக்கு ஒரு ரூபா சேர்த்து வேணாலும் நம்ம கேட்டு தான் வாங்குறோம் தவிர குவாலிட்டியில் எந்த பொருளையும் நம்ம கை வைக்கிறது கிடையாது.
பார்த்துங்க. அதே மாதிரி டைமுக்கு கரெக்டாக அமுச்சு விடுங்க. பேட்ச் நம்பர் கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணுங்கள். Manufacturing டேட்டு, எக்ஸ்பைரி டேட்லாம் பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதெல்லாம் அதே மாதிரி நீங்கள் ரா மெட்டீரியல் வாங்குற இடத்துலையும் பார்த்து கவனமாக செயல்படுங்க. ஏன்னா வந்து ஃபுட் சேஃப்டிலேருந்து வருவாங்க, எப்போ இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க. ஆமாங்க சார்.
புரியுதுங்களா சார்? பண்ணிருப்பாங்க, தெரியும். ஸோ இதெல்லாம் வந்து அங்கீகாரம், ஃபுட் சேஃப்டி அங்கீகாரம் இருக்குது.
ஆமாங்க சார்.
இந்த மா- இதெல்லாம் நம்ம தேடி வந்து பண்ணுறோம் நம்ம. பட் இருந்தாலும் நீங்கள் உங்கள் சைட்லேருந்து பொறுப்பாக நடந்துங்க. ஓகே சார்?
கண்டிப்பாக.
பஸ்ஸு நம்பருக்கு கூப்பிடுங்க சார். கால்ஸ் வரும், ரொம்ப ஸ்லோவாக தான் வரும், பொறுமையாக தான் வரும். அட்டன் பண்ணுங்கள், பிஸ்னஸை கன்வெர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இருபதாயிரரூவா மினிமம் முதலீடுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு லட்ச ரூபாய்க்கு இருந்தால் நல்லா பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நல்ல விஷயத்தை பற்றி அடையாளப்படுத்திருக்கேன். நான் வந்தேன்னா கிட்ட இருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து தான் சொல்கிறேன். நானும் சாப்பிட்டு பார்த்து தான் சொல்கிறேன். வீட்டுக்கும் வாங்கிட்டு போக போகிறேன். சரி சார், நன்றி நன்றி சார். பார்க்கலாம் Sir, பார்க்கலாம்.
Okay, thank you sir. ம்.